இராஜபாளையம் சட்டமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் ஆதரித்து கனிமொழி பிரச்சாரம். இராஜபாளையம் தொகுதிக்கு அரசு கலைக்கல்லூரி மற்றும் மாம்பழ குளிர்பதன கிடங்கு அமைத்து தரப்படும் என பொதுமக்கள் மத்தியில் வாக்குறுதி. virudhunagar மாவட்டம் இராஜபாளையம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட செட்டியார்பட்டி பகுதியில் திமுக வேட்பாளர் தங்கபாண்டியன் ஆதரித்து கனிமொழி பிரச்சாரம். தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது பேசிய அவர், தொகுதி மாறி வந்திருக்கும் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி சிவகாசி பகுதியில் ஒன்றும் செய்யாமல் இங்கு வந்து நின்று முய முயற்சி பண்ணி பார்க்கிறார். இங்கும் அவரால் ஒன்றும் செய்யாமல் இருப்பதற்கு முடியும். ஆகையால் அவருக்கு நீங்கள் வாக்களிக்க கூடாது. அவர் நல்லா பேசுவார், எப்படி பேசக்கூடாதோ அந்த அளவுக்கு இறங்கி பேசுகிறார் ராஜேந்திர பாலாஜி. ட்ரம்ப் வந்தாலும் பயமில்லை, ஒபாமா வந்தாலும் பயமில்லை, எங்களுக்கு மோடி இருக்கிறார், மோடி எங்க டாடி என்று பேசியவர். வெற்றி நடைபோடும் தமிழகம் என்று கூறுகின்றனர். ஆனால் ஊழல் மட்டும்தான் தமிழ்நாட்டில் வெற்றி நடைபோடுகிறது. ஒன்று மட்டும் தெளிவாக இருக்கிறார். அந்த அளவுக்கு சொத்து வாங்கி போட வேண்டுமோ அந்த அளவிற்கு சொத்து வாங்குவதில் தெளிவாக இருக்கிறார். ராஜேந்திர பாலாஜி மகேந்திரன் என்பவர் மூலம் பல கோடி ரூபாய்க்கு சொத்து குவித்துள்ளதாக வழக்கு நீதிமன்றத்தில் தொடர்கிறது. குற்றம் சாட்டப்பட்டவர் அமைச்சராக இவர்களது ஆட்சியில் இருந்து வருகிறார். ஆவின் நிறுவனத்தின் இவர்கள் செய்த ஊழல் மட்டும் முன்னூறு கோடி ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. ஆட்சிக்கு வந்தவுடன் பால் விலை குறைக்கப்படும் என அதிமுகவினர் கூறினர். ஆனால் இவர்கள் ஆட்சி வந்தவுடன் இரண்டு மடங்கு பால் விலை உயர்ந்துள்ளது. வேலைவாய்ப்பு பணியிட மாற்றம் அனைத்திலும் ஊழல். இவர் அடிதடியாக பேசக்கூடியவர். இவர் கட்சி எம்எல்ஏவை கொலை செய்து விடுவேன் என மிரட்டியதாக அவர் கட்சி எம்எல்ஏவே பொது வெளியில் கூறியுள்ளார். தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தகவல் தொழில்நுட்பத்தை இவர்கள் ஆட்சியில் கொண்டு வந்ததாக கூறுகிறார். ஆனால் கடந்த இரண்டாயிரம் ஆண்டுகளிலேயே தலைவர் கலைஞர் அவர்கள் முதன் முறையாக தமிழகத்தில் தகவல் தொழில் பூங்கா புதிதாக உருவாக்கி தந்தவர். இந்த தகவல் தெரியாமல் ஒரு முதலமைச்சராக இருந்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு ஊராக சென்று பிரச்சாரம் செய்யும் முதல்வர் திட்டத்தினை யார் கொண்டு வந்தது, டைட்டில் பார்க் தொழில் பூங்கா என்று எண்ணி பார்க்க வேண்டும். இதெல்லாம் தெரியாமல் அவர் பணியாற்றி கொண்டிருக்கிறார். அதிமுக ஆட்சியை விட்டு அதிமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப மக்கள் காத்து கொண்டிருக்கின்றனர். தமிழ்நாட்டில் ஒருவருக்கு கூட வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கவில்லை. இந்த ஆட்சி மக்களை பற்றி கவலைப்படாத ஆட்சி என திமுக எம்பி கனிமொழி குற்றச்சாட்டு. வெற்றி நடை போடும் தமிழகம் என்று கூறிக்கொள்ளும் இவர்கள் வேலைவாய்ப்பு உருவாக்கி தரவில்லை, முதியோர் உதவித்தொகை பெற்று தரவில்லை, ரேஷன் கடைகளில் பொருட்கள் வாங்க சென்றால் பத்து நாள் அலைந்தாலும் கூட பொருட்கள் கிடைக்கவில்லை. ரேஷன் கடையில் பொருட்கள் தட்டுப்பாட்டிற்கு காரணம் உணவுத்துறை அமைச்சர் பொருட்களை விற்பனை செய்யும் பொழுது விற்பனையாளர் விற்பனை செய்ய மாட்டார்களா என பொதுமக்கள் மத்தியில் கேள்வி எழுப்பினார். இந்த பகுதி நெசவாளர்கள் நிறைந்த பகுதி. நெசவாளர்களுக்கு வழங்கக்கூடிய இருநூறு யூனிட் மின்சாரம் திமுக ஆட்சி அமைந்தவுடன் முன்னூறு யூனிட்டாக வழங்கப்படும். நூல் தட்டுப்பாட்டை போக்க நடவடிக்கை எடுக்கப்படும். கடந்த பத்து ஆண்டுகளில் பெட்ரோல் டீசல் விலை அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. முன்பு திமுக ஆட்சி இருந்தபொழுது பெட்ரோல் டீசல் விலை இறந்தா இருந்தால் மத்தியில் ஆளும் அரசு போராடியது. இப்பொழுது இவர்கள் ஆட்சியில் கூடிக்கொண்டே போகிறது. இதற்கு என்ன பதில் என பேசினார்.
திமுக ஆட்சி வந்தவுடன் விவசாய கடன், கல்வி கடன், கூட்டுறவு வங்கியில் வைக்கப்பட்டுள்ள ஐந்து சவரனுக்கு கீழ் உட்பட்ட நகை கடன் தள்ளுபடி செய்யப்படும். இராஜபாளையம் பகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிடக்கூடிய தங்கபாண்டியன் அவர்களுக்கு உதயசூரியன் வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். அவர் வெற்றி பெற்றவுடன் இராஜபாளையம் பகுதிக்கு தேவையான அரசு கலைக்கல்லூரி அமைக்கப்படும், மாம்பழ குளிர்பதன கிடங்கு அமைக்கப்படும், சிட்கோ தொழிற்பேட்டை அமைக்கப்பட்டு அந்த தொழிற்பேட்டையில் எழுபத்தைந்து சதவீத தமிழ்நாட்டை சேர்ந்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்படும் என கூறி உதயசூரியனுக்கு வாக்கு சேகரித்து thoothukudi எம்பி கனிமொழி பேசினார்.
தளபதி அவர்கள் தேர்ந்தெடுத்து உங்கள் கைகளிலே ஒப்படைத்திருக்கக்கூடிய வேட்பாளர், வெற்றி வேட்பாளர் தங்கபாண்டியன் அவர்கள் இங்கே சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒருவர், நிற்கக்கூடிய அமைச்சர் இங்கே தொகுதி மாறி வந்து நின்னு இருக்காரு. ஏன்? தான் நின்ன தொகுதியில, தான் சட்டமன்ற உறுப்பினரா இருந்த தொகுதியில ஒன்னும் செய்யல, மக்கள் ஓட்டு போட மாட்டாங்கன்னு தெரியும். அதனால இங்க வந்து நின்னு முயற்சி பார்க்கலாம், பண்ணி பார்க்கலாம்னு நிக்கிறாரு. இங்கேயும் வந்து சும்மா இருக்கிறதுக்கு அவசியம் இல்லை. அதனால நிச்சயமாக நீங்கள் அவருக்கு ஒரு வாய்ப்பு தரமாட்டீர்கள் என்று எனக்கு நன்றாக தெரியும். அவரு நல்லா பேசுவாரு, எப்படி பேசக்கூடாதோ அந்த அளவுக்கு இறங்கி பேசக்கூடிய ஒருவர் தான் ராஜேந்திர பாலாஜி அவர்கள். எல்லாம் பேசிட்டு சொல்லுவாரு, ட்ரம்ப் வந்தாலும் எங்களுக்கு பயம் இல்லை, ஒபாமா வந்தாலும் பயம் இல்லை, மேல இருக்கிற மோடி பாத்துக்குவாரு, மோடி எங்களுக்கு டாடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருவர் தான். என்ன பேசுறோம், எதுக்காக வந்து இங்க ட்ரம்ப் வர போறாரு, ஒபாமா வர போறாரு அப்படிங்கறதெல்லாம் எதையும் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. வாய்க்கு வந்ததை அடிச்சு விடலாம் என்று நினைக்கக்கூடிய ஒருவர். ஆனா ஒண்ணுல மாத்திரம் தெளிவா இருக்காரு, எந்த அளவுக்கு சம்பாதிக்கிறது, சொத்து சேர்க்கிறது அப்படிங்கறத பத்தி நல்ல தெளிவா எல்லா அமைச்சர்களும், முதலமைச்சர்ல இருந்து எல்லா அமைச்சர்களும் அதுல தெளிவா இருக்காங்க. வெற்றி நடை போடுது தமிழ்நாடுன்னு சொல்றாங்க. வெற்றி நடை ஊழலில் மட்டும்தான் தமிழ்நாடு வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. வேற எதுலயும் தமிழ்நாடு வெற்றி நடை போடவில்லை.
ராஜேந்திர பாலாஜி மேல மகேந்திரன் என்பவர் பல கோடி ரூபாய்க்கு சொத்துக்களை வாங்கி குவித்துள்ளார் அப்படின்னு சொல்லி புகார் கொடுத்து இன்னைக்கு வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஆவன் நிறுவனத்துல இவங்க பண்ண ஊழலால் தவறுகளால் கிட்டத்தட்ட முன்னூறு கோடிக்கு மேல் வருவாய் இழப்பு. அந்த முன்னூறு கோடி எங்க போச்சு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி பால் விலையை குறைக்கிறேன்னாரு இல்லையா, சொன்னாங்களா அதிமுக? இப்ப பால் விலை ரெண்டு மடங்கு அதிகமாயிருச்சு. இதுதான் இவருடைய சாதனை. எல்லாத்துலயும் ஊழல், ஒரு வேலை கொடுக்கறதுல கூட வேலை கொடுக்கறது, அப்புறம் ப்ரொமோஷன் கொடுக்கறது, எல்லாத்துலயும் காசு வாங்கிக்கிட்டு ஊழல் செய்யக்கூடிய ஒருவர் தான் இவர். இவர் அடிதடியா பேசுறாருன்றது மட்டும் இல்ல, அவங்க கட்சியில இருக்கக்கூடிய எம்எல்ஏ ராஜவர்மனே வந்து என்ன அதே கட்சியில இருக்கக்கூடிய அமைச்சர் என்னை கொலை செய்து விடுவார் என்று அவரே சொல்லக்கூடிய அளவுக்கு இவர் அடிதடியிலையும் இறங்கக்கூடிய ஒருவர். முதலமைச்சராக இருக்கக்கூடிய பழனிசாமி இப்ப தேர்தல் வந்து தான் பதவி போகக்கூடிய நாள் நெருங்கிட்டே இருக்குன்னு தெரிய ஆரம்பிச்ச உடனே தினம் ஒரு பொய்ய சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்ப திடீர்னு ஒண்ணு சொல்லியிருக்காரு, ஏதோ தகவல் தொழில்நுட்பம் வந்து அதிமுக ஆட்சியில தான் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிறாரு. முதல் முதலா ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரமாவது ஆண்டே தலைவர் கலைஞருடைய ஆட்சியில தான் சென்னையிலே இந்தியாவிலே முதல் முறையா தகவல் தொழில்நுட்பத்துக்குன்னு ஒரு பாலிசி உருவாக்கியது தலைவர் கலைஞர் அவர்கள் தான். இன்னைக்கு நம்ம வீட்டு பிள்ளைங்கள நிறைய பேரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறாங்க இல்லையா? அந்த கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு ஒரு ஆர்வத்தையும் ஒரு பாலிசி அரசு அதை பற்றி சிந்திக்க தொடங்கியதே தலைவர் கலைஞருடைய ஆட்சியும் அரசாங்கமும் தான் என்பதை இவர் புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாயிரத்திலேயே முன்னூத்தி நாற்பது கோடி மதிப்பீட்டுல chennai தரமணியில டைடல் பூங்கா துவங்கியது தலைவர் கலைஞர் அவர்கள். பழைய மாமல்லபுரம் சாலையிலே சிறுசேரியிலே ஆயிரம் ஏக்கர் பரப்பளவிலே தொழில்நுட்ப பூங்கா ஒன்று அமைக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல பல்வேறு பகுதிகளில் covai, covai, trichy, madurai, Tirunelveli, dharamapuri என்று பல இடங்கள்ல இப்படி தகவல் தொழில்நுட்ப பூங்காக்களை உருவாக்கி தந்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். இது எதுவுமே தெரியாம ஒருத்தர் முதலமைச்சரா இன்னைக்கு பதவியில இருக்கிறார். யாருக்கும் வேலை இல்ல. மோடிட்டு போயிடுவாங்களா?
அவர் எதுக்கு இவங்களை சேர்த்துக்க போறாரு? ஏதோ போனா போது கவர்மெண்ட் இருக்கிற வரைக்கும் வேற வழி இல்லைன்னு வச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்களெல்லாம் யாரும் சேர்த்துக்க போறது இல்ல. மக்களே வேணாம் தூக்கி அடிச்ச அப்புறம் யாரும் சேர்த்துக்க மாட்டாங்க. இங்கே பத்து வருஷமா அதிமுக ஆட்சி நடக்குது இல்லையா? யாராவது ஒருத்தருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்காங்களா? ஆ ஒவ்வொரு வீட்லயும் படிச்ச பிள்ளைங்க, இளைஞர்கள், இளம் பெண்கள் இருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் இதே நிலை. ஒருத்தருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி தருவதற்கு திறமை இல்லாத ஒரு ஆட்சி இந்த ஆட்சி. வெற்றி நடை போடுது தமிழ்நாடுங்கிறாங்க இல்லையா? வேலை வாய்ப்பு கிடையாது. முதியோர் உதவி தொகை தர்றதுக்கு முடியல. வருதாமா? ரேஷன் கடைக்கு போறீங்க, ஏதாவது ஒரு நாள் போய் ரேஷன் கடைக்கு போனோம், பொருள் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தோம்னு இருக்க முடியுதா? போனா கைரேகை ஏறலன்றாங்க. கைரே பத்து நாள் ஆதா கைரேகை ஏறல, அப்புறம் ஸ்டாக் இல்ல, முத்திரை போட்டிருக்கோம் உனக்கு கொடுக்க முடியாது, இப்படி மாத்தி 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 ஏதாவது கதை சொல்றாங்க. கடைசியா அரிசி வாங்கிட்டு வந்தீங்கன்னா அது அரிசியா புழுவான்னே தெரியல, அந்த அளவுக்கு மோசமா இருக்கு. ஆஹ் பாதியும் அமைச்சரே, அந்த துறையோட அமைச்சரே அரிசி எடுத்து வெளியில வித்துடுறாரு. அப்புறம் வந்து கடையில இருக்கவங்க எப்படி விற்க மாட்டாங்க? ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். பத்து வருஷமா எவ்வளவு இழந்திருக்கிறீர்கள் என்று புரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் ரேஷன் கடையில வாசல்ல காத்து கிடந்தது இங்க இருக்கக்கூடிய சகோதரிகள் தான். வேலை கிடைக்காம ஒவ்வொரு வீட்லயும் பிள்ளைகளுடைய கண்ணீரை பார்த்து கொண்டிருந்தது இங்க இருக்கக்கூடிய சகோதரிகளும் சகோதரர்களும் தான். பெட்ரோல் டீசல் விலை ஏறுது. பெட்ரோல் டீசல் விலை ஏறினாலே விலைவாசி ஏறிக்கிட்டே இருக்கும். மத்தியில இருக்கக்கூடிய மோடி அமித்ஷா ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி பெட்ரோல் டீசல் விலை அஞ்சு ரூபாய் ஏறினா பெரிய கொடுமை நடந்ததா பேசுவாங்க. இப்ப அவங்க ஆட்சிக்கு வந்தோடனே பெட்ரோல் டீசல் விலை தினம் ஏறுது. கேஸ் சிலிண்டர் வாங்கவே முடியாது, ஆயிரம் ரூபாய். நம்முடைய ஆட்சி வந்தவுடன் கேஸ் சிலிண்டருக்கு நூறு ரூபாய் ஒவ்வொரு சிலிண்டருக்கும் மானியம் வழங்கப்படும். மோடி மானியம் கொடுக்கறேன்னாரு, வந்துதா? ரெண்டு பேரும் கொடுக்கறேன்னது எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. பிஜேபி சரி, மோடியும் சரி, பழனிசாமியும் மக்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய எந்த வாக்குறுதியும் நிறைவேற்ற மாட்டாங்க.
நம்முடைய ஆட்சி வந்தவுடன் மறுபடியும் விவசாய கடன் ரத்து செய்யப்படும். அதுபோல கல்வி கடன் ரத்து செய்யப்படும். நகை கடன் ஐந்து சவரனுக்கு குறைவாக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நகை கடன் ரத்து செய்யப்படும். நெசவாளர்களுக்கு நம்முடைய ஆட்சி வந்தவுடன் இதுவரை வழங்கப்பட்ட இருநூறு ரூபாய் இருநூறு மின் இலவச மின்சாரம் யூனிட் இலவச மின்சாரம் முன்னூறு யூனிட்டாக உயர்த்தி வழங்கப்படும். அதே போல நூலுக்கு ஒவ்வொரு நூலோட விலை ஒவ்வொரு நாளும் ஏறி இறங்கிட்டே இருக்கு. அதனால நீங்க நூலை வாங்கி நெய்து அதை சரியான விலைக்கு விற்க முடியல. ஒவ்வொரு நாளும் விலை அதிகமாக ஆக வாங்க யாரும் தயாராக இல்லை. அதை நிலைப்படுத்துவதற்காக அரசாங்கமே நூலை வாங்கி கொள்முதல் செய்து நெசவாளர்களுக்கு வழங்கும். இங்க இருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு இங்க இருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு ஒவ்வொரு மாதமும் உரிமை தொகையாக ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும். டவுன் பஸ்ல பெண்களுக்கு இனிமேல டிக்கெட் வாங்க வேண்டாம். மகளிர் சுய உதவி குழுக்கள் மீண்டும் செயல்படும். எப்படி தலைவர் கலைஞருடைய ஆட்சியிலே மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு சுழல் நிதி, மானியம், வட்டி இல்லாத கடன் வழங்கப்பட்டதோ அதே போல மறுபடியும் வழங்கப்படும். அதே போல இளைஞர்களுக்கு சுய உதவி குழுக்கள் தொடங்கப்பட்டு அந்த இளைஞர்களுக்கும் வியாபாரம் தொடங்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு சுழல் நிதி, மானியம், வட்டி இல்லாத கடன் வழங்கப்படும். தமிழ்நாடு அரசாங்கத்திலே இன்னைக்கு இருக்கக்கூடிய இங்க இருக்க இப்ப இருக்கக்கூடிய அதிமுக ஆட்சியில சட்டத்தை மாத்தி இருக்காங்க. என்னன்னா, யார் வேணாலும் வந்து தமிழ்நாடு அரசாங்கத்துல பரீட்சை எழுதி வேலை வாங்கிட்டு போலாம் வெளி மாநிலத்தில இருந்து. நம்முடைய ஆட்சி வந்தவுடன் இப்ப வேலை காலியா இருக்கு. மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் வேலைகள் காலியா இருக்கு தமிழ்நாடு அரசாங்கத்துல. அந்த மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் வேலை வாய்ப்பும் உங்களுடைய வீட்டு பிள்ளைகளுக்கு மட்டுமே, தமிழ்நாட்டை சேர்ந்த பிள்ளைகளுக்கு மட்டுமே வழங்கப்படும். அதே போல இங்கே இருக்கக்கூடிய பெண்கள், கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய பெண்களுக்கு தொழில் தொடங்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு வட்டி இல்லாத கடனாக ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படும்.
ராஜபாளையத்திலே விவசாயிகள் வசதிக்காக குளிர்பதன கிடங்கு அமைக்கப்படும். அரசு மகளிர் கலை அறிவியல் கல்லூரி அமைக்கப்படும். ராஜபாளையம் அரசு மருத்துவமனை நவீனப்படுத்தப்படும். ஸ்ரீ ராஜபாளையம் ஸ்ரீவில்லிபுத்தூர் புறவழி சாலை அமைக்கப்படும். இங்கே சிட்கோ தொழில்பேட்டை அமைக்கப்படும். அந்த தொழிற்சாலையில எழுபத்தஞ்சு சதவிகிதம் நம்ம வீட்டு தமிழ்நாட்டை சேர்ந்த பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்புகள் வழங்கப்படும்.